ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. கும்பம் ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே லக்னம், சூரியன், புதன், சனி ஆகிய நான்கு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த லக்னம், சூரியன், புதன் ஆகிய மூன்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ரா உங்கள் ராசியிலே வந்து சனி, அதாவது உங்கள் ராசிநாதன் ஜென்மச்சனியாக நின்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு இணைவு. இவ்விரு கிரகங்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான ரிஷபத்திலே குரு நின்ற நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சன் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் நின்ற நட்சத்திரம் வந்து புனர்பூசம் நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே கேது நின்ற நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். கும்பம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து மற்றும் ஏழு, பதினொன்று ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த ஒன்றாம் பாவகம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசியினுடைய அமைப்பு. உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ஜென்மத்திலேயே ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இதை வந்து ஜென்மச்சனின்னு எடுத்துக்கிட்டாலே இரண்டு சுற்று மூன்று சுற்று அப்படிங்கிற ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அதாவது முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு சுற்று. அப்போது உங்களுக்கு வயது என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அப்போ முதல் சுற்றாக இருந்தால் இந்த ஜென்மச்சனியிலே பல பிரச்சனைகள், பல விதமான சோதனைகள் உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும். அதாவது பாடம் நடத்துவார்னு சொல்லலாம். இந்த சோதனைங்கிறத விட சனி பகவான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தக்கூடிய பாடத்தை நடத்துவார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜென்மத்திலேயே சூரியன், புதன், லக்னம் ஆகிய அனைத்தும் இணைவு பெற்று நிற்கிறது. அப்போது இந்த லக்னம், சூரியன் மற்றும் இந்த புதன் எல்லாமே அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி நின்றிருப்பது குருவின் சாரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே. அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே மன மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கவே இருக்காது, மனக்கவலை அதிகமாக இருக்கும். மேலும் வந்து தேவையில்லாத விஷயங்களை நினைத்து குழப்பங்கள், கனவுகள் வந்து உங்களுக்கு தவறான கனவுகள், கெட்ட கனவுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது.
இரண்டாம் பாவகம் அப்படின்னாலே தனம், வாக்கு, குடும்பஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போது இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரன் இரண்டில் நின்று யோக பலனை தருகிறார். அது மட்டுமல்ல, இந்த ராகுவும் இரண்டில் நிற்பது, ராகுவுடன் இணைவு பெற்று உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த ராகு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அந்த இடத்தின் அதிபதியினுடைய பலன், அதாவது குருவினுடைய பலன், அந்த இடத்தின் அதிபதியான குரு நிற்பது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே ரிஷபத்திலே. அது வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான சிம்மத்திலே நிற்பது. அந்த சந்திரன் வந்து ஏழாம் இடத்தில் நின்று யோக பலனை தருகிறார். அப்போது இந்த இதை எல்லாத்தையுமே இணைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு தனவரவுக்கு குறைவு இருக்காது, தனவரவு சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து வீட்டிலே குடும்பத்திலே இதுவரை பிரிவினை, தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. கல்வி ஸ்தானம்னு சொல்லலாம். அடிப்படை கல்வி அப்படின்னு எடுத்துட்டாலே சிறப்பாக இருக்கும். மேலும் வந்து இந்த குடும்பத்தை பார்த்தோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு. வாக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகு இரண்டிலே இருப்பது உங்களுக்கு வந்து தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்தும். அதாவது கெட்டவன் வந்து ரெண்டில் உட்கார்ந்திருந்தாலே தேவையில்லாத பேச்சுக்கள், அதாவது ஒருத்தர் ஒரு கருத்தை சொல்கிறாங்கன்னா அதை மறுத்து பேசுறது, எதிர்வாதம் செய்வது, விதண்டாவாதம் செய்வதுங்கிற மாதிரியான பேச்சுக்கள் இருக்கும். யாராவது ஒரு சின்ன மன கஷ்டம் கொடுக்குற மாதிரி ஒரு வார்த்தை விட்டாலும் உங்களுக்கு கோபம் வந்து அந்த அளவுக்கு கொப்பளித்து கொண்டு வரும். அவங்களுடன் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் ஈடுபடக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது நீங்கள் வந்து இந்த காலகட்டத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பேச்சுக்களை கவனமாக பேசக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த இரண்டாம் பாவகம் அப்படின்னு சொன்னாலே ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கும். இது மட்டுமல்ல, இந்த ஆடை ஆபரணங்கள் மட்டுமல்ல, இது கூட சேர்த்து உங்களுக்கு பிரயாணமும் இருக்கும். இந்த பிரயாணம்ங்கிறது வந்து நற்காரியங்களுக்கான பிரயாணங்களாகவும் இருக்கும். இந்த மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய இந்த மேசத்தின் அதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே மிதுனத்திலே நிற்கிறது. அந்த மிதுனத்தில் நிற்கக்கூடிய செவ்வாய் வந்து புனர்பூச நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் தைரியமாக இறங்கி செய்யக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதே போல் இதுவரைக்கும் தடை தாமதப்பட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது வெற்றினா எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றியே கிடைக்கும்.
மேலும் பூமி லாபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது. இந்த பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், அதாவது விவசாயமாகட்டும் அல்லது ரியல் எஸ்டேட் பூமியை வந்து வாங்கி விற்கக்கூடிய அமைப்பு, இந்த வீடுகள், வண்டி வாகனங்கள் இதை வாங்கி விற்கக்கூடியவர்கள், இது இவர்களுக்கெல்லாம் சிறந்த லாபமும் தொழில் அபிவிருத்தியும் கிடைக்கும். இந்த தொழில் அபிவிருத்தினா வியாபாரமும் உங்களுக்கு சூடுபிடித்து நடக்கும், வியாபாரத்திலே நல்ல பணவரவும் கிடைக்கும். இது மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட லாப காரியங்கள் நிறைய காட்டுகிறது. அடுத்து வேலையாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் வந்து நீங்கள் எந்த ஒரு வேலை சொன்னாலும் அதை நீங்கள் சொன்ன நேரத்திற்கு முன்பாகவே முடித்து தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பார்கள். அவர்கள் விசுவாசமாகவும் நடந்து கொள்வார்கள். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்தினுடைய அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே, மேலும் ராகுவும் இணைவு பெற்று நின்று நின்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது உங்கள் ராசிநாதனின் சாரம். உங்கள் ராசிநாதன் ஜென்மத்தில் நின்று ஆட்சி மூல திருகோண பலத்துடன் இருப்பதாலும் சுக்கிரன் உச்சத்தில் இருப்பதனாலும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இதுவரைக்கும் நீங்கள் வந்து வாகனங்கள் பழுதாகி அதுக்காக நிறைய விரைய செலவுகள் இருந்தால் அது நின்றுவிடும். அதே போல் தந்தை சம்பந்தப்பட்ட கவலைகள், தந்தையை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள், தந்தைக்காக மருந்து வகைகளில் நிறைய செலவு செய்தவர்கள் இந்த காலகட்டத்திலே அதெல்லாம் நின்றுவிடும். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகத்தையும் காட்டுகிறது. வீடு மனை வாங்கும் யோகமும் உண்டு. அதாவது கால்நடை வைத்து வளர்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே கால்நடை இனப்பெருக்கம் சிறப்பாக இருக்கும். பால் பசு விருத்தி என்று சொல்லக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. மேலும் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உறவினர்களால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயத்திற்காக முயற்சி செய்கிறீங்கன்னா அல்லது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீர்கள் என்றால் அந்த தொழிலுக்கு அவங்க செய்யக்கூடிய உதவி உங்களுக்கு பணவரவாக மாறும். மேலும் வருமானமாகவும் கிடைக்கும். நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்னா அந்த வியாபாரத்துக்கு உதவியாக அவர்கள் இருந்து அதன் மூலம் உங்களுக்கு பணவரவு வருமானம் தரக்கூடிய ஒரு உதவிகளை அவர்கள் அவர்களை அறியாமலே செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வந்து இந்த போட்டி பந்தயங்கள், வேடிக்கை விளையாட்டுகளிலே ஈடுபடக்கூடிய அமைப்பு. இந்த போட்டி பந்தயங்களிலே நீங்கள் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு, பரிசுகள் மற்றும் அதன் மூலம் உங்களுக்கு வந்து பரிசு தொகையும் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. பிரயாணங்கள் நிறைய இருக்கும். அதாவது வியாபாரம் சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக இதற்காக நீங்கள் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் பாவகம் அப்படிங்கிறது வந்து விவசாயத்தையும் குறிக்கும். விவசாயத்தை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே விவசாயத்திலே பூமியினால், அதாவது பூச்சிகளால் பாதிப்பு, இயற்கையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு, இது எதுவுமே இல்லாமல் நல்ல மகசூல் பெற்று நிறைந்த வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குது. அந்த ஐந்தாம் பாவகம் ஐந்து கூடைய புதன் வந்து உங்களுடைய ராசியிலே இருப்பது. ராசியிலே புதன் அதாவது இருப்பது வந்து நல்ல யோக பலனை தரும். அதாவது புத்திரர்களால் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கும். புத்திரர்கள் உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய அமைப்பு. புத்திரர்களால் புகழ், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய புகழ் உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்பு. மேலும் உங்களுடைய புத்திரர்களுக்கு இதுவரை வரவேண்டிய வேலை வ வராமல் வருமானம் தடைபட்டு அல்லது அவர்களுக்கு திருமணம் போன்ற காரியங்கள் தடைபடுவது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் கல்வியிலே இருந்தார்கள் என்றால் கல்வியிலே சிறப்பான பலன்களை தரும். மேலும் வந்து பூர்வீகம் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய முன்னோர்களுடைய சொத்துக்கள் கிடைக்காமல் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஜென்மத்திலே புதன் இருப்பது ஒரு யோக பலனை தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவகம் கலத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது ஏழிலே சந்திரன் நிற்பது, ஏழுக்குடைய சூரியன் உங்கள் ராசியில் இருப்பது, அதாவது ஜென்மத்தில் இருப்பது, ஏழில் சந்திரன் இருப்பது ஒரு நல்ல யோக பலனை தரும். இப்போ கணவன் மனைவி உறவு இணக்கமாகவும் நல்ல அந்யோன்யமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். மேலும் இந்த பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறாங்க இல்லையா, கூட்டு தொழில் செய்பவர்கள் இரண்டு மூன்று பேர் சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரமும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, போக சக்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அதாவது வெளியிலே வந்து சுற்றுலா செல்வது, மன மகிழ்ச்சிக்காக சில காரியங்களை செய்வது போன்ற நல்ல ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான விஷயத்திற்கு நிறைய நீங்கள் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி செல்லக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து இந்த ஏழாம் பாவகம் வந்து வழக்கு விவகாரங்களையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. இந்த வழக்கு விவகாரங்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு தேடி வந்திருக்கும், அதனால் பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி போகக்கூடிய இந்த மாத காலத்திலே பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு விவகாரங்கள் இருந்ததற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த வழக்கு விவகாரங்களுடைய பிரச்சனைகள் தீர்வது மட்டுமல்ல, அந்த வழக்கு விவகாரங்கள் எதுவுமே இல்லாத ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. பதினொன்றாம் பாவகங்கிறது மூணாம் பாவகங்கிறது வந்து இளைய சகோதர சகோதரிகள், மூத்த சகோதர சகோதரிகள், அவர்களுக்கு உங்களுடைய அமைப்பின் மூலம் நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். அவர்களுக்கு எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டம் உங்களுடைய இந்த கிரக அமைப்பினால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பொது தொண்டு புரிகிறவங்க, பொது தொண்டு பொது காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு சிறப்பான ஒரு வெகுமதிகள் கிடைக்கும். அதாவது சிறப்பான ஒரு நல்ல ஒரு மரியாதை. எப்படின்னா அதாவது உங்களுடைய சமூகத்திலே உற்றார் உறவினர்கள் மத்தியிலே நல்ல ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த உறவினர்கள் நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா வாகன வசதி பெருகும். அப்படின்னா ஏற்கனவே வந்து ஒரு வாகனம் வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் கொடுத்து விலை உயர்ந்த வாகனங்கள், நல்ல சொகுசான வாகனங்கள் வாங்கி அனுபவிக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் இந்த பதினொன்றாம் பாவங்கிறது வந்து விவசாயத்தையும் குறிக்கும், விவசாயமும் சிறக்கும். அடுத்து வெளிநாட்டு பிரயாணங்கள் செல்லு சென்று வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வேலை கிடைத்து வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பை காட்டுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வெளிநாட்டிலே வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த வெளிநாட்டு வியாபாரமும் தொழிலும் நல்ல விருத்தி அடையும், நல்ல தொழில் மேன்மை அடையும். மேன்மைனா ஒரு வியாபாரத்தை இரண்டு மூன்றாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலை இரண்டு மூன்றாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான ஒரு நல்ல யோக பலன்களை காட்டுகிறது. அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் இருக்கும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.